இப்ப நாம் பல எத்தனையோ இன்னல்கள் நாம் வந்துள்ளோம். சிலருக்கு கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டுள்ளோம். குடும்ப கஷ்டங்களில் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஆக இதையெல்லாம் நீக்குவதற்குத்தான் இப்போது உபதேசத்தை ஊட்டி அருளியது. இப்போ நாம் அந்த சப்தரிசிகளை எண்ணி ஏங்கி பெறும்போது உங்கள் அறியாது சேர்ந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு மனபலம் பெறச் செய்யும். உங்கள் அறியாது கடும் நோயாக இருப்பினும் இதை நீங்கள் நுகர்ந்து உங்களுக்குள் நோயை அகற்றும் சக்தியாக இது விளையச் செய்கின்றது. ஆகவே இதை ஏனோ எளிதில் நிலை சொல்லுகின்றார் என்று எண்ணாது மிக மிக சக்தி வாய்ந்த நிலைகள் நீங்கள் எளிதாக பெறும் நிலையை உருவாக்குகிறது. ஆகவே இன்றைய நிலைகள் நாம் கேட்டுணர்ந்த நிலைகள் அடுத்து தியானத்தை முடித்த பின் உங்கள் அறியாது சேர்ந்த நோய்களை நீங்க வேண்டும் என்று எண்ணுங்கள். எங்கள் குடும்பம் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுங்கள். இதையெல்லாம் உயர்ந்தது எதுவோ இந்த தியானம் முடிந்த பின் இதை போல சிறிது நேரம் இயங்கினால் உங்கள் அறியாத எதை எது உயர்ந்து எண்ணுகின்றனோ அவையெல்லாம் வழிநடத்தும் உணர்வின் வித்தாக உங்களுக்குள் விளைந்து உங்கள் வாழ்க்கையில் ஆக உயர்ந்த நிலைகள் பெற இது உதவும். வாழ்க்கைக்கும் உதவும். அடுத்து மூதாதைகளை பிறவா நிலை என்ற செய்யவும் உதவும். அதனை பின்தொடர்ந்து நாம் பிறவா நிலை என்ற நிலையும் அடைய முடியும். அதுதான் மனிதன் என்ற நிலையும் முழுமை அடையும் நிலைகள். ஆகவே நாம் அனைவரும் இப்போது அவரவர்கள் அம்மா அப்பாவை மனதில் எண்ணி ஏங்கி மகிழ்ச்சியின் அரிசக்தி பெறுவோம் என்ற இயக்கத்துடன் நாம் தியானிப்போம். உங்களுடைய மூதாதைகளை குலதெய்வங்களை வின் செலுத்த முடிந்தது. அதே சமயம் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி நீங்கள் பெறவும் முடிந்தது. இதை பெறச் செய்வதற்குத்தான் இந்த கூட்டு தியானம். இதை பெற்ற நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை அறியாத அல்லது நீங்கள் யாருடன் பேச்சுடன் உறவாடி கொண்டிருக்கும் போது அவர்கள் படும் உடல் நோய்களை கேட்டறிந்தாலும், பிறர் தீமையான செய்திகளை கேட்டறிந்தாலும், சாப உணர்வுகளை பார்த்து உணர்ந்தாலும், இதை போன்ற நிலைகள் நம்மை அறியாதே நம் உடலுக்குள் சென்று பல தீமைகளை விளைவிக்கும் சக்தியாக ஊடுருவுகின்றது. இதை போன்ற நிலைகள் பார்த்துணரும் போதெல்லாம் ஒரு 25 முறை, அதாவது சப்த ரிஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவான்மா அனைத்தும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி ஏங்கி 25 முறை சொல்லிவிட்டு இப்போ ஒருவர் சாபமிட்டால் அதை நாம் வேடிக்கை பார்த்தாலும் சப்த ரிஷிகளின் அவர் சக்தி பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், பொருள் காணும் நிலை அவர்கள் பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் விட்ட சாப அலை உங்களை பற்றிடாது, சப்த ரிஷிகளின் அவர் சக்தி பற்றணும். இதே போல ஒருவர் நோய்வாய்ப்பட்டு அவங்க கஷ்டங்களை சொல்லிக் கொண்டிருந்தால் அதை நாம் கேட்டுணர்ந்தாலும் இதை போல 25 முறை சொல்லிவிட்டு அதை சுத்தப்படுத்திக் கொண்டு இனி உங்களுக்கு நோய் இல்லை, நலமாய் இருப்பீர் என்று உங்க வாக்கினை பதிவு செய்யுங்கள். அப்ப அவருடைய நோய், உடல்ல விளைந்த நோய்கள் உங்களை பற்றிடாது, உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டு மகரிஷியின் அருசக்தி நீங்கள் பற்றுடன் பற்ற முடிகின்றது. உங்க வாக்கினால் அவருடைய தீமைகள் நீங்கவும் முடிகின்றது. இதே போன்றுதான் எத்தகைய இன்னல் வந்தாலும் இன்னல்கள் ஆத்ம மகரிஷின் சப்த ரிஷிகளின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று 25 முறை அதை எண்ணி விட்டு எத்தகைய தீமைகள் இருந்தாலும் தீமைகள் எண்ணாது நாம் எதை உயர்ந்தது எண்ணுகின்றரோ அதை நடைபெற வேண்டும் என்று எண்ணுங்கள், அது உங்களுக்கும் நடைபெறும். இதை போன்ற இரவிலே படுத்து தூங்கச் செல்லும் போதெல்லாம் ஒரு 100 முறை சப்த ரிஷிகளின் அருசக்தி என் உடல் முழுது படரணும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று 100 முறை சொல்லிவிட்டு சப்த ரிஷிகளின் அருசக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர்ந்து எங்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகள் அகன்று சப்த ரிஷிகளின் அருசக்தியால் மனபலம் மனவளம் பெற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் துணிகள் நீங்கி உடல்நலம் பெற வேண்டும், எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்திடல் வேண்டும், எங்கள் தொழில்கள் சீராக விளைய வேண்டும் என்று எண்ணி உறங்கச் செல்லும் போது இத்தகைய முறை கையாளும். காலை எழுந்த பின் இதை போல 100 முறை சொல்லுங்கள். இது உங்களிலே இந்த சக்திகள் கூடி வரும். ஆக நம் வாழ்க்கையில் எத்தனை நிலைகள் கேட்டுணர்ந்தோமோ அந்த தீமையான உணர்வுகள் நமக்குள் செல்லாது ஒவ்வொரு நிமிடமும் சுத்தப்படுத்திக் கொண்டு இருக்க வேண்டும். ஆக நாம் தொழிலுக்கு செல்லும் போதும் ஒரு 50 முறையாவது வெளியிலே செல்லும் போதெல்லாம் சப்தரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும் என்று நமக்குள் உடலை ஊக்குவித்துக் கொண்டு நாம் தொழிலை எண்ணும் போது அங்கு சப்த ரிஷிகளின் அருசக்தி படர வேண்டும், எங்களுடன் வேலை செய்யும் அனைவருக்கும் சப்த ரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும், எங்களுடன் உருக்கணிந்த நிலைகள் எங்கள் தொழில் செய்யும் எங்களுக்கு அந்த மன வலு வேண்டும் ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை வேண்டிவிட்டு தொழிலுக்கு செல்லும். ஆக தொழிலில் ஒற்றுமை ஏற்படும். இதை போன்ற நீங்கள் வியாபாரங்கள் செய்தால் இதை போல எண்ணிவிட்டு சப்த ரிஷிகளின் அருசக்தி எங்கள் தொழில் முழுதும் படர்ந்து எங்களிடம் வாடிக்கையாளர் அனைவரும் சப்த ரிஷிகளின் அருசக்தியால் அவர்கள் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள்.
இதை 100 முறை அல்லது 50 முறையாவது எண்ணினால் உங்க தொழில்கள் விருத்தியாக இது உதவும். அதே சமயத்தில் உங்க வாழ்க்கையில் உங்கள் அறியாத இந்த தீமைகளை தொடக்க வேண்டும். நம்ம இந்த பல காலம் நம்ம செய்து வந்து இப்பதான் புதுசா நம்ம உடல்ல இதை சேர்த்துக் கொள்ளும். ஆக நம்ம உடலோடு ஒன்றிய தீமைகளை அகற்ற இதை போல இரவிலே அதிகமான நிலையில் செய்தால் ஒரு அழுக்கு தண்ணியில் நன்னீரை ஊற்றினால், ஒரு சம்பில் அழுக்கு தண்ணீர் வைத்து அது நன்னீரை ஊற்றினால் சிறுக சிறுக அழுக்கு தண்ணீர் குறைந்து நன்னீர் வளர்வது போல நமது வாழ்க்கையில் இதை போல இரவும் பகலும் இதை போல நாம் எண்ணுவோம் என்றால் நமக்குள் இருக்கும் தீமைகள் அகலும். இதை போல நாம் உணவு உட்கொள்ளும் போதும் 25 முறை சொல்லி எண்ணிவிட்டு சப்தரிசிகளின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணிவிட்டு நாம் உணவாக உட்கொள்ளும் உணவு அனைத்தும் சப்தரிசிகளின் அருசக்தியால் எனது உடல் நலம் பெறும் சக்தியாக மலர வேண்டும் என்று எண்ணி நீங்கள் சாப்பிடணும். சமையல் செய்யும் போது இதே மாதிரி நாம் சமைக்கும் ஆகாரங்கள் உணவாக உட்கொள்ளும் அனைவரும் உடல் நலமும் மனபலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை போல உங்க தொழில் எதுவோ உங்க குழந்தைகள் உயர வேண்டும் என்றால் இதை போல எண்ணுங்கள். உங்க குழந்தைகள் திருமணம் ஆக வேண்டும் என்றால் சப்தரிசிகளின் சக்தி உங்கள் குழந்தை உடல் முழுவதும் படர வேண்டும். அது திருமணமாகி எங்கே சென்றாலும் சப்தரிசிகளின் சக்தியால் திருமணமாகி சென்ற அந்த குடும்பங்கள் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும். தொழில் வளம் செல்வம் செல்வம் பெற செல்வாக்கு பெற வேண்டும். உன் குழந்தைக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று எண்ணுங்கள். இதே போல நாம் எண்ணினால் அது துரித நிலைகள் கொண்டு நல்ல இடமாக அமையும். அவர் எதிர்காலம் நலவா இருக்கும். அந்த பெண்களும் இதை போல 25 முறையோ 100 முறையோ சொல்லிவிட்டு நாம் திருமணமாக எந்த வீடு சென்றாலும் அந்த குடும்பம் செல்வம் செல்வாக்கோடு இருக்க வேண்டும், அந்த சக்தி எனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுங்கள். இதே போல உடல்ல எத்தகைய நோய் இருந்தாலும் அதை மறந்து விடுங்கள். அதை மறப்பதற்காக இந்த சப்த ரிஷிகளின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்றும் எத்தனை தரம் உங்களுக்குள் செலுத்துகின்றனரோ உங்க உடல் உள்ள நோய்கள் நீங்க இது உதவும். அதே சமயத்தில் அந்த மகிழ்ச்சிகளின் சக்தியை நீங்கள் பற்றுடன் பற்றி அந்த விண்ணின் ஆற்றலை நம்ம பிறக்கும் பெரும் நிலையாகும். இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா சென்றாலும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய இது உதவும். மறுபிறவி இல்லாத நிலைகள் அடைய முடியும். அதனால் இதை வாழ்க்கையில் உங்களிலே இதை அனைத்தும் செய்தால் உங்க வாழ்க்கையில் வந்த தீமைகள் அகற்ற முடியும். அந்த சப்தரிஷிகளின் அருளாற்றல் நாம் பெற முடியும். இந்த வாழ்க்கையிலும் தீமைகள் அகற்ற முடிகின்றது. இந்த வாழ்க்கையின் முடிவில் நாம் அழியா ஒளி சரீரமாகவும் பெற முடிகின்றது. ஆகவே சப்தரிஷிகள் வழி கண்ட முறைகளில் இதை போல பின்பற்றுவதன் நலம். இதை போன்ற வாழ்க்கையில் நாம் தெய்வ பக்தியாக காட்டிருந்த பக்தி முறைகளை விநாயகரை வணங்கும் போது சப்த ரிஷிகளின் அந்த துருவ மகிழ்ச்சியின் அருசக்தி நான் தர வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இயங்கிவிட்டு அடுத்த நிமிடம் சப்த ரிஷிகளின் அருசக்தி குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் பெற வேண்டும், உலக மக்கள் பெற வேண்டும், என்னை பார்ப்போரெல்லாம் பெற வேண்டும், அவர் வாழ்க்கையில் நலம் பெற வேண்டும் என்று எண்ணி அடுத்து கோயிலுக்குள் சென்ற உடனே தீப ஆராதனை காட்டப்படும் போது அங்கே பொருள் காணுகின்றோம். பொருளறிந்து செயல்படும் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்குங்கள். அடுத்த நிமிடம் அந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும், அந்த தெய்வத்தினேல் போட்டிருக்கும் மலரின் மனம் நான் பெற வேண்டும். என் உடல் முழுவதும் அந்த நறுமணங்கள் படர வேண்டும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெற வேண்டும். ஆக இதை போல நாம் ஒவ்வொன்றும் சந்தனத்தைப் போல நறுமணம் என்னிலே படர வேண்டும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் சந்தனத்தைப் போல அவர் வாழ்க்கையில் அந்த மகிழ்ச்சி பெற வேண்டும். ஆக பன்னீரை போல தெளிந்த நிலைகள் நாம் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று என்னை விட்டு என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த பன்னீரை போல தெளிந்த மனங்கள் பெற வேண்டும். ஆக என்னை நான் மகரிஷியின் சப்த ரிஷிகளின் அசக்தி, மகரிஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும். என் உடல் முழுவதும் படர வேண்டும். என்னை பார்ப்போருக்கெல்லாம் மகரிஷியின் அசக்தியால் அவர் வாழ்க்கையில் நலம் பெறும் சக்தியாக மலர வேண்டும். இந்த ஆலயம் வருவோர் எல்லாம் அந்த மகரிஷிகளின் சக்தி பெற வேண்டும். இந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும். அவர்கள் குடும்பம் நலம் பெற வேண்டும். அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும் என்று எண்ணும். ஏனென்றால் நம்ம வாழ்க்கையில் நம்மை அறியாமலே பகமை உணர்வு வந்திருந்தால் அதை நீக்க உதவும். ஆக இதை போல நமக்கு ஒற்றுமையாக்கும் நிலையை தான் ஆலயங்களில் வைத்ததை தவிர நாம் எண்ணியபடி இதை போல அர்ஜனை அபிஷேகம் செய்வது அந்த சாமி செய்யும் என்று அல்ல. நமக்குள் உயர்ந்த எண்ணங்கள் நம் உயிரிலே இது அபிஷேகிக்கும் போதுதான் அந்த உணர்வின் அலைகளாக நமக்குள் படர்ந்து உடல்நலம் பெறும் சக்தியாகும், நமக்குள் நட்பை வளரும் சக்தியாக தான் ஆலயங்கள் அமைத்தார்கள். ஆக இதை கேட்டுணர்ந்தோரெல்லாம் ஆலயங்களுக்கு செல்லும் போது இதை முறைப்படி நீங்கள் செயல்படுத்துங்க. இதே போல உங்க குடும்பத்தில் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் இதே போல மாதத்தில் ஒரு நாளாவது கூட்டு தியானங்கள் செய்யும். உங்க மூதாதையான உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று எண்ணும். பின் சப்தரிஷிகளின் அசக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர வேண்டும். எங்கள் அறியாத சாப வினைகள், தீய வினைகள், பாவ வினைகள் அகல வேண்டும். சப்தரிஷிகளின் அசக்தியால் என் குடும்பத்தில் அனைவரும் மனபலம் மனவளம் பெற வேண்டும் என்று ஒருங்கிணைந்து இதை போல சொல்லுங்க. காரணம், நமது வாழ்க்கையில் நாம் எத்தனையோ பத்திரிகைகளை படிக்கின்றோம், தீய வினைகளை படித்து உணர்கின்றோம். அது நம் உடலுக்குள் அது ஊடுருவுகின்றது. இதே உணர்வு நம் வீட்டிலே படர்ந்து விடுகின்றது நம்மை அறியாதபடி. ஆக நாம் படித்த உணர்ந்த நம் உடலுக்குள் சேர்த்து இது அலைகளாக நாம் வீட்டில் நடமாடினாலும் புவியின் ஈர்ப்புக்குள் பதிந்து விடுகின்றது. இதை போன்ற நம்ம வீடுகளிலும் அடிக்கடி பத்திரிகை வாயிலாகவும் பிறர்படும் துயரங்களை கேட்டறிந்தாலும் நம் வீட்டுகளிலே படர்ந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள், அதை பெறாத நிலைகள் தடுப்பதற்கு உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் இதே போல கூட்டு தியானம் இருந்து உங்கள் மூதாதையான குலதெய்வங்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இருந்தால் அது உங்களுக்குள் இன்னொரு உடலுக்குள் அவர்கள் போயிருந்தாலும் வெளியில வந்து விட்டால் உங்களுடைய ஈர்ப்பின் துணையால் மீண்டும் அவர்கள் வின் செலுத்தி விடலாம். இல்லை என்றால் அவங்களுடைய உணர்வு நமக்குள் இருப்பதனால் இதனை துணை கொண்டு அவர் பிறவா நிலை என்ற நிலைகளை செய்ய முடியும். இல்லை என்றால் இந்த கூட்டு விட்டு வெளியே வந்துவிட்டால் மீண்டும் அவர்கள் இன்னொரு உடலுக்குள் போவதற்கு முன் அடுத்த உயிரினங்களான மற்ற பரிணாம வளர்ச்சியில் வந்த நிலையில் தேய்பிறை போல ஆடோ மாடோ மற்ற ஏதோ அதற்கு தகுந்தவாறு இந்த உயிரினங்களாக மாறிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து அந்த மூதாதைகளை மீட்ட வேண்டும் என்றால் இதை போல நாம் செயல்படுத்துவதே நல்லது. ஆக அந்த உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்ய வேண்டும். அதன் துணை கொண்டுதான் நாம் பல சக்திகளை நாம் பெற முடிகின்றது. ஆகையினால் இதை போல கூட்டு தியானங்கள் கலந்து கொண்டால் பல ஆயிரம் பேர் தேரை இழுத்து உடம்பிழுத்து எழுப்பது போல நாம் ஒருக்கணைந்து உபதேசித்து உணர்வின் கருத்துக்களை நாம் எடுத்து இதை போல சப்த ரிஷிகளின் வலுவை நமக்குள் சேர்த்து எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒற்றுமை கொண்ட உணர்வுடன் பதிவு செய்யும் போதுதான் வலுகொண்ட உணர்வின் சக்தி நமக்குள் விளைகின்றது. அதனின் தலை கொண்டுதான் நாம் எண்ணும் போது நம் முன் மடந்திருக்கும் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை எளிதில் பெற முடிகின்றது. ஆக இதை போல நம்முடைய வலுவின் துணை கொண்டுதான் மூதாதைகளை உருசெலுத்த முடிகின்றது. ஆகினால் இதை போல இங்கே வர சந்தர்ப்பம் இல்லை என்றாலும் இந்த நன்னாளில் இதே பௌர்ணமி நாள் என்று உங்களுக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லாதவர்கள் உங்க வீட்டிலே இருந்து இதை போல இந்த தபோவனத்தை எண்ணி இதை போல நாம் கூட்டு தியானம் இருந்து அந்த சக்தியை பெறுவோம் என்ற ஏக்கத்துடன் இப்போது பௌர்ணமி நாள் என்று கூட்டு தியானங்கள் வரக்கூடிய சந்தர்ப்பம் என்றால் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்த உணர்வின் வழியாக நமக்குள் அந்த சக்தி பெறும். இதுதான் பௌர்ணமி நாள் என்று அனைவருக்கும் அந்த சப்தரிஷிகளின் அருள்சக்தி பெற செய்ய வேண்டும் என்று எமது குருநாதர் இட்ட ஆணையின் படிதான் நான் இதை செய்கின்றேன். ஆக நீங்கள் எல்லோரும் அந்த நிலையை பெற்று உங்க வாழ்க்கையில் வந்த நோய்களையோ உங்க வாழ்க்கையில் வந்த இன்னல்களையோ இதை போல ஆத்ம சுத்தி செய்து இந்த உணர்வின் வலு கொண்டு என்னைக்கு நீங்கள் நிம்மதி ஆகின்றனரோ அப்போது குருவை என்னை அவர்களிலே நீ பார். உங்கள் துயர்கள் தொலைத்து மகிழ்ந்திடும் நிலையாக உங்களை காணும் போது எமது குரு அருளை உங்களில் நான் காண முடியும் என்ற இந்த நம்பிக்கை ஊற்றினால்தான் நான் இரவும் பகலும் உங்க உயிரை கடவுளாக மதித்து, உங்க உடலை கோயிலாக மதித்து, உங்க உடலினுடைய நிலைகளை சிதலாக மதித்து, உன் சேர்த்துக்கொண்டு வினைக்கு நாயகனாக விநாயகனாக மதித்து, உங்கள் கண்ணை கண்ணனாக மதித்து, உங்களுக்குள் கவரும் காந்த சக்தியை மகா லட்சுமியாக எண்ணி, நீங்க கவர்ந்து கொண்ட உயர்ந்த ஞானத்தின் நிலைகளை மகா சரஸ்வதியாக எண்ணி, இதில் அனைத்தும் உருக்கிணைந்து உங்க ஆறாவது அறிவின் தன்னை முருகனாக கருதி நீங்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் எண்ணத்தால் சிருஷ்டிக்கும் நிலைகள் கொண்டு உங்களுக்குள் அனைத்து உலகம் கண்டு நாம் சொல்லும் அனைத்து கடவுளும் மனிதனுக்குள் உண்டு. ஏனென்றால் நமக்குள் நின்றே கண் நமக்குள் வழிகாட்டுகின்றது, நமக்குள் நின்றே நமது உயிர் அது கடவுளாக இருந்து சிருஷ்டிக்கின்றது, நமக்குள் நின்றே நமக்குள் குணத்தின் தன்மை நமக்குள் இயக்குகின்றது. ஆகவே கடவுள் என்ற தனித்து எதுவும் இல்லை. எந்தெந்த உணர்வின் தன்மை இருக்கின்றோ காந்தம், விஷம் ஆக வெப்பம், இது மூன்றும் கலந்து ஒரு உணர்வின் தன்மை கவர்ந்து கொண்டால் அதனின்று அது கடவுளாக அது இயக்குகின்றது என்ற நிலை எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் நமக்குள் நம் உயிரை கடவுளாக மதித்து நாம் பழகுவோம். உயர்ந்த குணங்களை நம்மை காக்கும் தெய்வமாக கருதுவோம். ஞானிகள் காட்டிய நிலைகள் கொண்டு நாம் நல்ல எண்ணங்களை காட்டினால் அதற்கு தகுந்த வழியை காட்டுவான் என்று நாம் கருதி இந்த நல்ல நிலைகளை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த விஞ்ஞான அறிவால் ஏற்படும் தீமைகளிலிருந்து நாம் மீள வேண்டும். மெய்ஞானி உணர்வுடன் நாம் ஒன்ற வேண்டும் என்றும் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்ற இந்த உடலில் என்னை நினைவிருக்கும் போது பெறுவதே நல்லது. ஆகவே இந்த வாழ்க்கையில் நம்மை எறியாந்த தீமைகளை தொலைத்தல் வேண்டும். தொலைக்க தவறினால் மீண்டும் பௌர்ணமி எவ்வாறு நாளை சிறுக சிறுக தேய்கின்றது, தேய்பிறையாக மாறுகின்றதோ, இதைப் போல மனிதனாக நாம் வளர்ந்து வந்த உணர்வுகள் சிறுக சிறுக நல்ல உணர்வுகள் அனைத்தும் தேய்ந்து மீண்டும் இளைநிலையான சரிநிலை பெற நேரும். இதிலிருந்து மீள வேண்டும், மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும், பெறவா நிலை என்று பெருவாழ்வு என்றும் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும். அதே சமயம் இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அகற்ற வேண்டும். ஆக இதை போல மகிழ்ச்சியின் அருள் உணர்வுகள் என்றும் இந்த வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றேன், இன்றைய பௌர்ணமி நாள் என்று நீங்கள் வரும்போது இதே வாரி வாக்குகளை வாங்கிய பின் இப்போ உங்களுக்கு என் உடல் உள்ள நோய்கள் நீங்க வேண்டும், நான் மனபலம் பெற வேண்டும், என் குடும்பம் நலம் பெற வேண்டும், என் தொழில்கள் வளம் பெற வேண்டும் என்று ஏங்கி வரிசைப்படுத்தி வரும். அதே சமயம் வரிசையில் நிற்கும் போது உங்கள் முன் நிற்போருக்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி அவர்கள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், அவர்கள் நோய்கள் நீங்க வேண்டும் என்று எண்ணி வந்திருந்தால் கீதையில் நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். இதே போல நீங்கள் பிறர் நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் நீங்கள் முதலில் நலம் பெறுகின்றீர்கள். நலம் பெறும் எண்ணங்கள் பிறர் பார்க்கும்போது இந்த சொல்லால் அவர்களும் நலம் பெறுகின்றார்கள். ஆக மகரிஷிகள் வழிகாட்டிய நிலைகள் நாம் செல்வோம். நம்மை அறியாத இருள்களை போக்குவோம். மெய்ஞான உணர்வுகளை பற்றுடன் பற்றுவோம் என்று அழியா நிலை என்ற ஒளி சரீரம் பெறுவோம். ஆக பேரானந்த பெருநிலை என்றும் பெறுவோம் என்றும் அழியா ஒளி சரீரம் பெறுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இப்போ உணவுக்கு செல்வோர்கள் செல்லுங்கள், நானும் உணவருந்தி விட்டு வருகின்றேன். இங்கு வீட்டுக்கு ஊருக்கு செல்வோர்கள் அமைதி கொண்டு நீங்கள் இங்கிருந்து உங்கள் தொழில்கள் நலம் பெற வேண்டும், உங்கள் நோய்கள் போக வேண்டும், என் விவசாயம் செழித்திட வேண்டும், என் பார்வை எல்லோரும் நல்லதாக்க வேண்டும், என்னை பார்ப்போருக்கு நல்ல எண்ணம் வர வேண்டும் என்று இதை போல நீங்க தியானித்தால் அது உங்களுக்குள் அந்த சக்தி பெறும். ஏனென்றால் வீட்டிலிருந்து எண்ண முடியாதவருக்கு இங்கே வந்து அமைதி கொண்டு இங்கே பதிவு செய்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுடைய நிலைகள் எளிதில் பெருகவும் உங்கள் எண்ணத்திற்கு வலுப்பெறவும் இது வரும். இத்தகைய நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் இந்த மண்டபத்தை அமைத்ததும். இங்கே அடிக்கடி நாம் கூட்டு தியானம் செய்யும் போது இந்த உயர்ந்த சக்திகள் இங்கே செவரிலும் நீங்கள் அமர்ந்துள்ள இடங்களிலும் பதிவாகின்றது. உபதேசிக்கும் உணர்வு உங்களுக்குள் பதிந்து அந்த உணர்வின் புவியின் ஈர்ப்புக்குள் இங்கே பதிந்திருப்பதனால் ஆக நாம் எடுத்துக்கொண்ட எழுப்பிய உணர்வுகள் இங்கே படர்ந்துள்ளது. ஆகவே நாம் அனைவரும் இதை போல இயங்கினால் நமக்குள் ஊக்க சக்தி, நமக்குள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி வளரவும் அதே சமயத்தில் நம்மை அறியாத தேர்ந்த தீமைகள் அகற்றும் உதவும். ஆகவே இதை போல நீங்கள் நாம் இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த ஹாலுக்குள் வந்து இதை போல நீங்கள் அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தியானித்து விட்டு எதையெல்லாம் உயர வேண்டும் என்று எண்ணுகின்றரோ நிச்சயம் இங்கே உயர முடியும். இதே போல இங்கே வந்து உங்கள் உடல் நலம் பெற வேண்டும் என்று, அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று இதை போல கண்ணை திறந்து இங்கே எழுதியிருக்கும் இதை உற்று நோக்கி இந்த உணர்வினை நீங்கள் பார்த்தால் உங்கள் அறியாமலே அந்த மகிழ்ச்சியின் அசக்தி உள்புகுந்து உங்கள் அறியாமலே வந்த தீய நோய்கள் விலகுவதையும் பார்க்கலாம். ஆகவே உங்கள் எண்ணம் இங்கே இதை போல எண்ணி இருப்பீர்கள் என்றால் உங்கள் நோய் போக்குவதற்கும் நீங்கள் மனபலம் பெறுவதற்கும் இது உதவும். இதை போல பிறருடைய உடல்கள் ஆவி நிலைகள் பற்றி அதை போல தீமைகள் விளைவிக்கும் என்றால் அவர்கள் உணர்வுகளும் இங்கே அமர்ந்து மகரிஷியின் அசக்தி அவர் உடல் முழுதும் படர வேண்டும். அவர் உடலில் உள்ள ஆவி நிலைகளுக்கும் சப்த ரிஷிகளின் அசக்தி பெற வேண்டும். அந்த ஆவியும் அது பிறவா நிலை என்ற பெருநிலை பெற வேண்டும் என்று எண்ணினால் உடலுக்குள்ளிருந்து ஆட்டி படைக்கும் அந்த ஆவியும் இதை போல அது மாற்றமடையும். உங்களுக்குள் இருந்து அதுவும் உங்களுடன் இணைந்து அந்த உணர்வின் தன்மை பெற்று உங்களுக்கு உதவி செய்யும் ஆவியாக மாறும். இல்லை என்றால் அந்த உடலை இன்னொரு உடலை சேர்த்துக்கொண்ட உணர்வின் தீமை எதுவோ அது உங்களுக்குள் விளைவித்துவிடும். இதை கொண்டு மாறுவதற்கு இங்கே அமர்ந்து நீங்கள் நினைவுகூர்ந்து இதை செய்வீர் என்றால் உங்க வாழ்க்கையில் நீங்கள் எதை அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று விரும்புகின்றோ நிச்சயம் அதை பெறுவீர்கள். அதை பெறச் செய்வதற்கு தான் இந்த கூட்டு தியானம்.